வணக்கம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இப்போ நாம் இரண்டாம் பருவத்தில் ஏழாவது பாடம் திருக்குறள் கதைகள் பற்றி படிக்க போகிறோம். பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னால் திருக்குறள் பற்றிய அறிமுகம். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்த திருக்குறளில் இருக்கக்கூடிய நீதி கருத்துக்கள் உலக மக்கள் அனைவருக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால திருக்குறளை உலக பொதுமறை அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருக்குறளை பார்த்தீங்கன்னா அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு மூன்று பிரிவுகள் இருக்கு. இந்த திருக்குறளில் மொத்தம் நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்கு. ஒவ்வொரு அதிகாரத்திலையும் பத்து பத்து பாடல்கள் வீதம் மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்று முப்பது பாடல்கள் இருக்கு. இந்த திருக்குறள் பற்றிய இந்த அறிமுக உரை இருக்கு இல்லையா, இந்த திருக்குறள் பற்றிய ஒரு தொகுப்பு இருக்கு இல்லையா, இதை நீங்க எப்பயுமே மறந்துடக்கூடாது. எப்ப எங்க யாரு கேட்டாலும் நீங்க சொல்லணும். ஏனால் இந்த திருக்குறள் நம்ம தமிழுக்கு மட்டும், நம்ம தமிழர்களுக்கு மட்டும் கிடைத்த பொக்கிஷம் அல்ல, உலக மக்கள் அனைவருக்கும் கிடைத்த பொக்கிஷம். அப்படிப்பட்ட திருக்குறள் நூலிலிருந்து நமக்கு ஐந்து திருக்குறளை ஐந்து கதைகள் மூலம் விளக்கி சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன திருக்குறள், அது என்னென்ன கதைகள் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். பாருங்க, முதல் திருக்குறள், முதல் கதை என்னன்னு பார்ப்போம். பொறுமையும் பொறுப்பும். தாமஸ் ஆல்வா எடிசன் என்பவர் புகழ்பெற்ற அறிவியல் அறிஞர். இவர் பலமுறை தோல்வி கண்டு பெரும் முயற்சிக்கு பின்னரே மின் விளக்கை கண்டுபிடித்தார். இங்கேயே அந்த பொறுமை வந்துருச்சு பாருங்க. பலமுறை தோல்வி கண்டு பெரும் முயற்சிக்கு பின்னரே மின் விளக்கை கண்டுபிடித்தார். நண்பர்களுக்கும் மற்ற அறிவியல் அறிஞர்களுக்கும் தம் கண்டுபிடிப்பை செய்து காட்ட எடிசன் விரும்பினார். அதற்காக நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்து அனைவரையும் வரவழைத்தார். அவரது ஆய்வகத்தின் மேல்தளத்தில் இதற்கான கூட்டம் நடைபெற்றது. எடிசன் தம் உதவியாளரை அழைத்து மின்விளக்கை மேல்தளத்திற்கு கொண்டு வரச் சொன்னார். உதவியாளர் அதனை கொண்டு வரும்போது திடீரென கைதவறி விழுந்தது. ஆயினும் சற்றும் மனம் கலங்காத எடிசன் உடனே மற்றொரு மின்விளக்கை உருவாக்கினார். அதனை மீண்டும் அதே உதவியாளரிடமே கொடுத்து பாருங்க, மீண்டும் அதே உதவியாளரிடமே கொடுத்து மேலே எடுத்து வர செய்தார். மின்விளக்கை கீழே போட்டு உடைத்தவரிடம் மீண்டும் அதே வேலையை கொடுக்கிறீர்களே என்று சிலர் எடிசனிடம் கேட்டனர். அதற்கு எடிசன், உடைந்த பொருளை மீண்டும் உருவாக்க என்னால் முடிந்தது, ஆனால் உதவியாளரின் மனத்தை காயப்படுத்திவிட்டால் அதை என்னால் சரி செய்து கொடுத்து விட முடியுமா? அது மட்டுமன்று, மீண்டும் அதே பணியை அவரிடமே கொடுக்கும்போது தமது பொறுப்பை உணர்ந்து கவனமுடன் பணிபுரிவார். அதனால் தான் அப்படி செய்தேன் என்றார். எடிசனுக்கு வெற்றியை பெற்றுத்தந்த பொறுமை குணத்தை அப்போதுதான் மற்றவர்கள் முழுமையாக உணர்ந்து கொண்டனர் அப்படின்னு இந்த கதை முடியுது. இப்போ இதன் மூலம் நமக்கு சொல்ல வரக்கூடிய திருக்குறள் என்னன்னு பார்க்கலாம். பாருங்க, குறள்: நிறையுடைமை நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். புரியுதுங்களா? நூற்று ஐம்பத்தி நான்காவது குறள் பொறையுடைமைங்கிற அதிகாரத்தில் இருக்கு. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். அதாவது விளக்கம் பாருங்க, நிறை உடையவராக இருக்கும் தன்மை தம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால், நிறை உடையவர்னா என்னது? அதாவது அறிவுடையவர்கள், மற்றவர்களை மதிக்கும் பண்பு உடையவர்கள் இல்லையா? இல்லாதவரை பார்த்து இரக்க குணமுடையவர்கள், இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த நிறை உடையவர்கள் அப்படின்னு வரணும். புரியுதுங்களா? அப்போ அப்படிப்பட்ட நிறை உடையவராக இருக்கும் தன்மை, அந்த நல்ல நல்ல குணங்கள் எல்லாமே தம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால், அந்த நல்ல குணங்கள் நம்ம விட்டுட்டு நீங்காமல் இருக்கணும்னா முக்கியமா என்ன வேணும் அப்படின்னா பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். புரியுதுங்களா? அப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் அந்த மின் விளக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன? பொறுமை. ஏன்னா பலமுறை அவருக்கு தோல்வி அதுல, ஆனாலும் அவர் மனம் சலிக்காம களைப்பாகாம அந்த மின் விளக்கை கண்டுபிடிக்கிறாரு. அப்படிப்பட்ட மின் விளக்கை உதவியாளர் மேடையில கொண்டு வரும்போது தவறி கீழே விழுந்து உடைச்சிடுறாரு. இருந்தாலும் மறுபடியும் அவரவே கொண்டு வர சொல்றாரு. அப்ப என்னன்னா அந்த உதவியாளரையும் மதிக்கக்கூடிய அந்த தன்மை, அந்த நல்ல குணம் இருக்கு இல்லையா, அவரை விட்டு நீங்காமல் இருக்கு. அதற்கு காரணம் என்ன? பொறுமையை அவர் போற்றி ஒழுகியதால் தான் அப்படின்னு இந்த குறள் சொல்லுது. அதாவது நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். புரியுதுங்களா? அழகா அந்த குறளை நீங்க மனப்பாடம் கூட செஞ்சுக்கலாம். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். நிறை உடையவராக இருக்கும் தன்மை தம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். புரியுதுங்களா? இப்போ நாம அடுத்த திருக்குறளை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.